நெல் பயிரெலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக விளைஞ்சிருக்கு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாக்க மோட்டார் வசதி கிடையாது, பக்கத்தில் ஆறு ஓடுது. இது இன்னும் ஒரு மாதம் போனால் அறுத்துடலாம். அப்படியே பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இப்போ இதெல்லாம் வந்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா மானாவாரி பயிர் கிடையாது, நீர் மோட்டரும் கிடையாது. எல்லாமே பக்கத்தில் ஆறு ஓடுது. அந்த ஆற்று தண்ணியிலேருந்து வர்றது எல்லாமே. இதாங்க ஆற்று நீர் பாசனம். இது கொல்லை ஓட்டல, இது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஓட்டிருக்கு பாருங்கள். இதெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ ஓட்டி இது வந்து மறுபடியும் இதை காடை உழுது இது மாதிரி இது பண்ணணும். தெரியுதுங்களா? எல்லாம் ஃபுல்லாக இதை பாருங்கள். இந்த பக்கத்தில் ஊர், பக்கத்தில் பெரிய ஆறு ஓடுது. இந்த இதெல்லாம் காடு இப்போ விதைக்க போகிறாங்க. விதைச்ச நெல்லாம் அங்கே லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். அது இல்லைன்னா 2 மாதம் பொறுத்து அறுத்துருவாங்க. பாருங்கள். இப்போ தெரியுது பாருங்கள், அதாங்க நெய்வேலி நிலக்கரி சுரங்கம்.